வரும்போது அம்மா பார்க்கலையா நீ?
என்ன பார்த்தா எப்படி? கால் பண்ணுங்கள்.
நந்தினி
நந்தினி தான் இங்கே தான் இருக்கேன். எப்படி தான் இருந்தீங்களோ தெரில, 15 நாளும்.
ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா?
எப்போண்டா சான்ஸ் கிடைக்குன்னு வெயிட் பண்ணீங்க போல. நேற்று அப்படி சொன்னோடனே கிளம்பி வந்தாச்சு.
நீ என்ன மிஸ் பண்ணலையா? ம்,
நானாக வரமாட்டேனே, நீங்கள் தானே இருக்க சொன்னீங்க. மிஸ் பண்ணாமல் இருக்க முடியுமா?
எவ்வளோ அழகான லைஃப் மிஸ் பண்ணிட்டேனே.
என்ன மிஸ் பண்ணீங்க?
ஃபஸ்ட் இயர்லேயே வந்து ஒன்று தூக்கிட்டு வந்திருக்கணும்.
நான் சொல்லும்போது என்னை திட்டினீங்க, இப்போ மட்டும் என்ன?
அந்த அளவுக்கு என்ன நீ பைத்தியமாக இருக்குத.
அப்படியா மாமா? இப்போ ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டீங்களா? முந்தி இருந்த துறைக்கும் இப்போ இருந்த துறைக்கும் வித்தியாசம் ரொம்ப இருக்கா மாமா?
கேட்கலையே, என்ன சொன்ன? சத்தமாக சொல்லு.
ஏன் மாமா விடுங்க, சொல்லுங்கள். நீங்கள் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டீங்களா மாமா?
என்ன செய்ய, இப்படி மாற்றிட்டாலா என்ன? இப்படி அடியோடு சாய்வன்னு யாருக்கு தெரியும்?
சரி நம்ம பேசுவோம். உங்கள் தங்கச்சி முதல்ல கால் பண்ணுங்கள்.
கால் பண்ணு.
யார் ஃபோன் அடிக்க?
தெரியல, இரு பார்ப்போம். உங்கள் அண்ணன் கால் பண்ணுறாங்க பிரியா.
என்ன பண்ணுறான்?
பெரிய என்ன பண்ணுறாங்க?
அட்டன் பண்ண வேண்டியதானே. ஹலோ என்ன? ஹலோ என்ன?
தங்கச்சி கூப்பிட்றது காதில் விழலையா? பேசுங்க மாமா.
நீ பேசு.
என்ன ஆச்சுங்க உங்களுக்கு?
நான் அவட பேசு.
ஹலோ
நந்தினி பேசுகிறாங்க. அண்ணன் தானே கால் பண்ணியிருக்கான்? நந்தினி பண்ணியிருக்காளா?
பிரியா, உங்கள் அண்ணன் தான் கால் பண்ணியிருக்காங்க பாரு. உங்கள் அண்ணன் நம்பர்.
ஆமாம், அண்ணன் நம்பர் தான். ஒருவேளை அண்ணன் கான்ஃபரன்ஸ் காலில் இருக்கணும், நந்தினிட்ட பேசிகிட்டு இருக்கணும்.
தெரியலையா, பேசு.
லூஸ் இங்கேருந்து கால் பண்ண முடியாதம்மா. அண்ணன் பேசும்போது தான் பேசணுமாம்மா கான்ஃபரன்ஸ் போட்டு.
பேச என்னென்னா கேளேன்.
எப்படி எமெண்டல் ஃபோன் பேசுகிறேன், பேச மாட்டியா? உங்கள் அண்ணன் பேசுனா தான் பேசுவியா?
லூசு மைனி, அண்ணெல்லாம் கால் பண்ணியிருக்கேன். அண்ணன் நம்பர்லேருந்து நீ பேசுகிற? அண்ணன் கான்ஃபரன்ஸில் இருக்கான், உன்னை போட்டானா என்ன?
ஏன் உன் நம்பர் எனக்கு தெரியாதா? உன்கிட்ட பேச மாட்டேனா? உங்கள் அண்ணன் கான்ஃபரன்ஸ் போட்டு தான் தினமும் பேசிகிட்டு இருக்கேனா?
அப்போ எதுக்கு லூசு நேற்று கால் பண்ணல, இன்றைக்கும் கால் பண்ணல?
நேத்தா ரொம்ப பிஸி, இன்றைக்கி ரொம்ப பிஸி.
வீட்டில் வெட்டியாக தானே இருக்க, பிறகு என்ன பிஸி? எல்லாம் தான் காலேஜ் போயிடுவாவிட, அம்மா நின்று மட்டும் தானே இருக்க.
சுனில் காலேஜ் போயிடுவான், மகேஷ் போயிடுவா. அதுக்கச்சரி வீட்டில் ஒருத்தருமே இல்லையா? அத்தை கிணத்து போயிட்டாவ, அக்கா வெளியே போயிட்டா. கூட ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அதான் பிஸியாக இருந்தேன்.
வேறு யார் இருக்கா? அத்தையா அங்கே போனியா மாமா வீட்டுக்கு?
அங்கே போகல, வெயிலில் போனால் மாமா திட்டும்ல, போகல.
அப்போ வீட்டுக்கு யார் விருந்தாள் வந்தாங்களா என்ன? யார் வந்தா?
விருந்தெல்லாம் ஒன்றும் வரல, இந்த வீட்டில் உள்ளவங்க தான் ஊர்லேருந்து நேற்று வந்திருந்தாங்க.
தெளிவாக சொல்லி தொலைண்டி, மைனின்னு பார்க்க மாட்டேன், திட்டு வாங்கிறாத.
சரி வீடியோ கால் பண்ணு.
இங்கேருந்து இங்கே வீடியோ கால் ஆடி எரும மாடு.
பண்ணு, அதுக்கப்புறம் உன் கொஷினுக்குலாம் ஆன்சர் கிடச்சிரும். உனக்கு விளக்கம் கொடுத்தா எனர்ஜிலாம் போயிடும், நான் மாமாட்ட பேச வேண்டியது இருக்குது.
எப்போ பார்த்தாலும் எங்கள் அண்ணாட்டியே பேசிட்டு வேலை பார்க்க விட்றாத. என்ன பாவம் எங்கள் அண்ணன் உன்னைய கட்டிட்டு. இத்தனை வருஷம் எங்கள் அண்ணன் பேசாமல் இருந்ததுக்காடி இந்த பாடு படுத்துற. உன்னைய பற்றி தெரிஞ்சுதான் எங்கள் அண்ணன் பேசாமல் இருந்திருக்கான்.
சரி அது இருக்கட்டும். அண்ணன் இருக்கா?
ஏன் உங்கள் அண்ணன் இருக்கு என்ன?
ஸ்பீக்கரில் போட்டிருக்கியா இல்லையா? ஸ்பீக்கரில் போடு. என்ன
ஆ சொல்லு நந்தினி.
என்ன இப்படி சொல்லுத பாருங்கண்ணா, நீங்கள் கேட்க மாட்டீங்களா? என்னென்ன கல்யாணத்துக்கு அப்புறம் தானே பேசுகிறேன், இப்போ தானே பேசுது. அவ உங்களை கல்யாணத்துக்கு முன்னாடிலேருந்து எப்படி பேசுகிறா? வேலை பக்கம் விடுதாளாண்ணா, ஃபோன் பண்ணி ஏசுறாளாண்ணா, திட்டிகிட்டே இருக்காளே எப்போ பார்த்தாலும், பேசிகிட்டே தானே இருக்கா.
நல்லா கேளு நந்தினி. இவ உன்னைய கேள்வி கேட்கல, இவ ஒழுங்கா இருந்தாளா? என்னை டெய்லி டார்ச்சர் பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணி வாய் கொஞ்சம் கழிச்சு போனதான் நான் கண்டிப்பாக பண்ணுவீங்களா? எப்பா பண்ணுற வரைக்கும் கேள்வி தான். நந்தினி இவளை பார்த்தேன் நந்தினி, என்னைய பார்க்க வரலன்னு சொல்லி திட்டி வர வச்சு கல்யாணம் பண்ண வச்சுட்ட பத்தியா?
ஆமாண்ணே, எல்லோரும் ஃப்ராடு தான். அண்ணன் தங்கச்சி எல்லோரும் ஃப்ராடு. எங்கள் அண்ணன் அப்படி தான், சரியான ஃப்ராடு. என்கிட்டயே பேசிகிட்டு இருந்துட்டு எப்படி ஏமாற்றி என்னையும் திட்டு திரும்ப கல்யாணம் பண்ணியிருக்கு.
அடி வாங்க போகிற திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணேன்னு சொன்னேண்ணா. நீ தானே கல்யாணம் பண்ணேன்னு சொன்ன, நீ தானே வந்த. அப்படி சொல்லி இருந்தால் வாயில ரெண்டு கொடுப்பேன்.
என்னது கொடுக்க போறிய?
என்ன கொடுக்கணுமோ அதை கொடுப்பேன்.
அண்ணன் லைனில் தான் இருக்கேன், நானாட்டே பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம், உங்கள் அண்ணன் லைனில் இருக்கு. வீடியோ கால் அட்டன் பண்ணு.
இங்கே பாருங்க, அட லூசு, எங்கடி இருக்க? அண்ணா வந்திருக்கானா?
வீடியோ கால் பண்ணியிருக்கேன், தெரியுதா தெரியலையா? உங்கள் தங்கச்சிட்ட பேசுங்க.
நான் தங்கச்சிட்ட பேசுறதுக்கு நீ பர்மிஷன் கொடுக்கணுமா? எனக்கு தெரியும் பேசுறதுக்கு.
அப்படி ஒரு நினப்பு தான். நான் பேசாதீங்கன்னா பேசக்கூடாது.
நினச்சிட்டே இரு இருந்தார சொன்னால் கேட்பாங்கன்னு.
நான் சொன்னால் நீங்கள் கேட்கணும், கேட்பேன்னு சொல்லியிருக்கியே.
அது வந்து ஒரு காரணமாக சொன்னேன். அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமெல்லாம் கேட்க முடியாது.
ஓ அப்படியா, இருங்க இப்போ அவட்ட பேசிட்டு உங்களுக்கு வச்சுக்கிறேன்.
பிரியா எப்படி இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க?
நாங்கள் நல்லா இருக்கோண்ணா, நீ எப்படி இருக்க? அண்ணன் மென்லாம் எப்படி இருக்க?
இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கும்.
சரி என்ன நந்தினி உன் கூட இருக்கேன்? எப்படிண்ணா உன் கூட இருக்கிற மாதிரி காட்டுது?
என் கூட இருந்தால் அப்புறம் அப்படி தானே காட்டும். என் கூட தான் இருக்கேன்.
என்னென்ன சொல்கிறேன், அவன் இங்கே தானே இருக்கான் நம்ம வீட்டில், நீ அங்கே தானே இருக்க? ரொம்ப அங்கே உள்ள ரூம் மாதிரி தான் இருக்குது. இப்போ அவன் அங்கேயே இருக்க, உன் கூட கூட்டி போயிட்டியா?
ஆமாம், அவளை கூப்பிட்டு வந்துட்டேன். என் கூட தான் இருக்கேன்.
எப்போண்ணா? சொல்லவே இல்லை. அவ்வளோவா வந்தா?
நான் நேற்று காலைல வந்தேன். காலைல வந்து நைட்டு கிளம்பிட்டு ரெண்டு பேரும்.
எதுக்காம்மா அவள் வந்து உன்னை கூட்டு போய் சொல்லிட்டா? ஒரு மாதம் இருக்கேன்னா?
எல்லோரும் என்னையே சொல்லுங்கள், நானாக கூப்பிட்டு போக சொன்னவங்க அண்ணன். உங்கள் அண்ணன் தான் வந்திருக்கு. உங்கள் அம்மாவும் என்னையே தான் கேட்குது, கூப்பிட வர சொன்னாரா அப்படின்னு.
உன்னைய பற்றி தெரிஞ்சு தானே எல்லோரும் கேட்காத, பரவாயில்ல.
உங்கள் அண்ணனை பற்றி எல்லாருக்கும் தெரிலன்னா சத்தட்டமாக கிடங்க, அதுக்கு என்னையே குறை சொல்லாதீங்க. உங்கள் அண்ணன் நான் இல்லாமல் இருக்க முடியலன்னு ஓடி வந்திருக்கு. ஏன்ட்டே சொல்லாமல் கூட வந்துட்டு எல்லோரும் என்னையே குறை சொல்லுதியே.
என்ன இப்போ ரொம்ப பேசலாண்ணா?
வாய் நீளும்ல அப்புறம் நீனாது. பிரியா ரொம்ப வாய் பேசுதா பிரியா. இப்போ சமையோட என் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு வேறு மணி பார்ப்போமா? நீ தானே சொன்ன கல்யாணத்துக்கு நான் தான் பொண்ணு பார்ப்பேன்னு. பாரு,
எக்ஸ்கியூஸ் மீ,
சைலண்டாக இருக்கும்ல அந்த பிள்ளையில பார்க்கணும். என்ன அமைதியாக இருக்கும் பாரு, என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அந்த பிள்ளைய பார்த்து பாரு. என்ன இவ அப்படி இருக்கானதான் இவ்வளோ நம்பி ஏமாந்துட்டேன்.
சாரி நான் பார்க்க என்ன, ஆனால் கொஞ்ச நாள் போகிறேண்ணா. நம்ம குட்டி பாப்பா தம்பிலாம் வயிற்றுல இருக்கலாம், வெளியே வரட்டும், வாங்கிட்டு அவளை அடித்து துரத்தி விட்றோம்.
கரெக்ட் பிரியா, நானும் அதான் சொல்லியிருக்கேன். அது வரைக்கும் நான் இங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் ஓடிடுவான் வீட்டுக்கு அப்படின்ட்டு இருக்கேன்.
அண்ணன் தங்கச்சி சேர்ந்துட்டு என்ன பிளானா?
பிளான்லாம் இல்லை, கன்ஃபார்ம் தான். போக வேண்டிய தனி உங்கள் வீட்டுக்கு ஓடிடு. எங்கள் அண்ணன் பையனையே பொண்ணையே தந்துட்டு ஓடிடு. அடுத்து வேறு மைனி பார்ப்போம்.
வேறு மைனி தானே பாருங்கள். எவா வீட்டுக்குள்ளே கால் எடுத்து வைக்க நானும் பார்க்கேன். இது வரைக்கும் நந்தினியாக பார்த்துருப்பியா, அப்புறம் மிஸ்ஸஸ் தரையாக பார்ப்பிய.
என்ன என்ன இப்படி பேசுதா?
அடங்க மாட்டா, இப்போ தானே சொன்னேன். ஏய்
வாங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன், போங்க.
சொல்லுவேன், எங்க வா, வாயில் ரெண்டு நாளைக்கு இழுத்து விடுதேன்.
அப்புறம் மைனியோட குணத்தை எப்படின்னு பார்ப்ப நீ.
என்ன இவ பழைய நந்தினியே இல்லைண்ணா,
அது இப்போ உங்கள் அண்ணன் ப்ளட்டு மிக்ஸ் ஆகிடலாம், அப்புறம் வேலை செய்யும்லாம்.
கண்டிப்பாக என்ன பேச்சு பேசுத நீ? ஆ
ரொம்ப தேறிட்டாண்ணா. எப்படி பேசுத பாரு.
எப்படியா எப்படி பேசுத பாரு? இப்போ நந்தினியான்னு கேட்குற அளவுக்கு பேசுத பாரு.
என்னண்ணா உன் ட்ரைனிங்க?
அப்புறம் எல்லார்ட்டையும் பேசணும்ல தெளிவாக. அமைதியாக இருந்தால் அழுதுட்டு இருந்தால் எப்படி?
ஆமாண்ணா, யார் என்ன சொன்னாலும் அழுதுகிட்டே இருப்பா. அப்புறம் வாய் திறந்து பேசவும் மாட்டா போல்டா.
அதுக்கு தான் ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். எல்லார்ட்டையும் பேசுனா அவன் ஏன்ட்டே பேசுத பத்தியா?
என்ன நீ வந்திருக்கலாண்ணா, வந்துட்டு போயிருக்கலாண்ணா.
மைனிகரி சமாதானப்படுத்துறாலே பாதி நேரம் போயிட்டு. பிறகு மத்தியானம் கொஞ்ச நேரம் தூங்கணுமா, அந்த இடம் கிளம்பி வந்துட்டோம்.
என்ன சண்டே போட்டேன்?
உங்கள் அண்ணன் என்ன சொன்னாலும் நம்பிட்டே இரு. நான் எங்கே சண்டை போட்டேன்? சமாதானப்படுத்தலாம் செய்யலை, சும்மா சொல்லிகிட்டு இருக்கேன், வேறு வேலையே இல்லை.
எப்படியா எவ்வளோ வாய் பேசுதப்படு வாயாடி. அமைதியான பிள்ளைன்னு நினச்சேன், வாயாடியெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அப்படி சொல்லாதீங்க சொல்லிட்டேன்.
சரி இப்போயா காலேஜ் எப்படி போயிட்டு வரேன்?
இவங்க நீ கூட்டே வரலண்ணா. கூட்டு கொண்டு விட்டாங்க, ரிட்டன் கூட்டு வரல.
ஏன் என்னாச்சு? அப்போ நீ எப்படி அந்த
நான் பிள்ளைங்களோட பஸ்ஸில் வந்துட்டேண்ணா. வேலை பார்த்துட்டு இருந்தாங்களா, டைம் ஆனது தெரிலன்னு சொன்னாங்க.
வேலை பார்த்துருந்தாங்களா? சரி சரி வீடு. அதான் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போனேன். அவங்க இப்போ ஊருக்கு போனாங்கன்னா நீ ஒருத்தர் தானே போயிட்டு வரணும்.
இவங்களும் அதானே சொன்னாங்க, ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீ கஷ்டப்படுவாள் அப்படி சொன்னாங்க, வருத்தப்படுத்தாங்க. ஆனால் அத்தை சொன்னாங்க, கஷ்டமாக தான் சொல்லுமா, நான் மாமாவை கொண்டு விட்டுட்டு திருப்பி கூட்டு வர சொல்லுதானே. நான் தான் வேண்டான்ட்டேன். பிள்ளைங்க கூட போயிட்டு பிள்ளைங்க கூட வந்துடுவேண்ணா.
சரி கவனமாக போயிட்டு கவனமாக வரணும் சரியா? உனக்கு முடியலை, மாமாவுக்கு வேலை இருந்துச்சுன்னா இங்கே நந்தினி டப்பா வர சொல்லு, இல்லை மச்சானை வர சொல்லு, கொண்டு விடுவாங்க சரியா?
ஆ சரிண்ணா.
உன் மாப்பிள்ளை இருக்கா இல்லை வெளியே போயிட்டாங்களா?
தானே இருக்காங்க. ஏன் பேசுறியாண்ணா?
ஆமாம் பேசணும். சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க? அவங்களாம் எப்படி இருக்காங்க? பிரியா அண்ணன் ரெண்டு பேரும், சௌமியா அக்கா பையெல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஆ எல்லோரும் நல்லா இருக்காங்க. டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிட்டலாம். பாலா சொன்னான், போட்டு விட்டிங்களா அவன் நம்பருக்கு? ஆமாம் போட்டு விட்டேன். உங்களுக்கு போட்டு விட்டேன்ல, பார்க்கலையா? இல்லை நான் பார்த்தேன், அவன் சொன்னான், அதுக்கப்புறம் தான் பார்த்தேன். நான் அடுத்த டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், நீங்கள் எல்லோரும் வந்துருங்கன்னு. சமயக்கு வளகாப்பும் வைக்கணும், ஃபங்க்ஷனுக்கு இருந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்புங்க சரியா? அப்படி அக்காவுக்கு வளகாப்பு வைக்க போகிறீங்களா? ஆமாம், அவளுக்கு 7 மாதம் முடிய போதில்ல. அப்புறம் அம்மா எல்லோரும் வருவாங்க, சுனில் அக்கா நம்ம வீட்டில் எல்லோரும் வருவாங்க. அது போக சௌமியா வீட்லேயும் வருவாங்க சரிங்களா? எல்லோரும் சேர்ந்து வந்துடுங்க.
அப்படி எல்லாருமா? சரிண்ணா. என்ன அப்போ இந்த மைனிக்கு எப்போ போட போகிறேன்?
இந்த மேனிக்கா போடும், மெல்ல போடும். உங்களுக்குலாம் கடைசியில் தான் போடணும்.
ஏண்ணா அப்படி சொல்லுதேன்?
போடுவோம், சமயம் குழந்தை பிறந்தோன்னே போடுவோன்னு.
ம் சரிண்ணா. என்ன அப்போ நான் வலையில் எடுத்து போடணும்ல மைனிக்கு? போடட்டா?
போடணுமா? சரி போடு. சரி நான் எடுத்துறேன், போடு. அப்போ அம்மா எடுக்க போவாங்க, அம்மா கூட போறியா? போய் செலக்ட் பண்ணிட்டு வரியா? பைசா போட்டு விட்றேன்.
நீங்கள் பைசா தருவீங்களா? வலையில் எடுத்து போடுமா மைனிக்கு?
இது என்ன கேள்வி? தாரேன்.
எடுத்துவோ, என்ன செய்யணுமோ அதை செய்ய வேண்டியதானே, பைசா தர வாங்கிக்க.
ஏன்னா வேண்டாம், நான் பைசெல்லாம் தர வேண்டாம். நானும் இவங்களும் போய் எடுக்கும். அத்தையை கூட்டு போய் எடுத்துகிட்டு வரேன். ஏன் சார் பண்ண எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியா? சரி சரி.
நான் தான் ஃபஸ்ட்டு போடுவேன் சொல்லியாச்சு.
ஆ நல்லது, நான் தான் முதல்ல போடணும்.
அச்சா சண்டே ஆரம்பிச்சிட்டீங்களா?
நான் தானே போடணும், நான் தான் போடுவேன்.
முடியாது, ஏன்னா நான் தானே போடணும்.
யாராச்சும் ஒருத்தர் போடுங்கப்பா.
அதெல்லாம் முடியாது, நான் தான் ஃபஸ்ட்டு போடுவேன். அப்படி பார்த்தாலும் நான் தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்போ கல்யாணம் முடிஞ்சவங்க தான் ஃபஸ்ட்டு போடணும். அப்போ நான் தானே போடணும்.
கல்யாணம் முடிஞ்சவங்க தான் ஃபஸ்ட்டு போடணும். யார் சொன்னா ரூல்ஸு?
எனக்கு தெரியாது, நான் தான் போடுவேன்.
வீடு இப்படி என்ன போட்டு போட்டு வீடு.
சும்மா சொன்னாங்க, அவ போடட்டும். எங்கள் அண்ணனுக்காக விடுதேன், போட்டுக்கா.
அந்த பையன் இருக்கட்டும்.
உனக்கு தானே பயம் ரொம்ப தான். வீட்டில் இருக்க கோழி ஆடு கூட உனக்கு பொண்ணைய பண்ணிட்டா பயம் வராது.
பாருங்க மாமா எப்படி சொல்லுதா பாருங்க.
சரி விடுங்கப்பா.
இந்த தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிடுவீங்க.
அப்புறம் உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் உனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும் நல்லாயிருக்கு, நான் எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதோ?
ம்
அந்த மூஞ்சி பக்கம் திரும்பிடாம. சரி பிரியா, நான் டிக்கெட் போட்டு விடுதேன் சரியா? கிளம்பி வாங்க. என்னம்மா அங்கே நம்பிட்டு போயிருங்க என்ன, எல்லோரும் மொத்தமாக வந்துடுங்க.
ம் சரிண்ணா.
லீவ் போட்டுரு, நான் வேணால் பிரின்ஸிபல்கிட்ட கால் பண்ணி பேசுகிறேன் சரியா?
ம் சரிண்ணா.
சரி வைக்கட்டா? மாப்பிள்ளை எங்கே சொல்லிடு கொடு. ஆ சொல்லுங்கள். வீட்டில் அம்மா பிறகு பேசுவாங்க, வந்து சொல்லுவாங்க. இங்கே வரவங்க எல்லாருமே கிளம்பி நம்பிட்டு போயிருங்க. அங்கே எல்லோரும் காரில் வந்து அங்கே ஏர்போர்ட்டில் காரை பார்க் பண்ணிட்டு அப்புறம் கிளம்புவாங்க என்ன. போகும்போது கார் எடுத்துக்கலாம் சரியா? ம் சரிங்க. இங்கே சிவானே கூப்பிடலாம். இல்லை அது கூப்பிட்டு பழக்கம் இல்லைல்ல. சரி ட்ரை பண்ணுறேன். ம் சரி சரி வைக்கிறேன். டிக்கெட் போட்டு விடுதேன். ம் சரி சரி.
மாமா ஏன் மாமா சிவானா சிவான்னு கூப்பிட வேண்டியதானே, ஏன் அப்படி கூப்பிடுறீங்க பிரியா மாப்பிள்ளன்னு?
அது புதுசாக அப்படி கூப்பிட தோணலாம். அது இதுக்கு மட்டும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல. இப்போ கல்யாணம் முடிச்சு கொடுத்தாலும் அது எப்படியோ இருக்குது பேசுகிறதுக்கு.
சும்மா பேசுங்க, அண்ணன் ஒன்றும் நினைக்காது.
இல்லை உங்கள் அண்ணன் நினைக்கிறதுக்கு சொல்ல எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். சரி கூட மாப்பிள்ளைன்னு கூடண்ணா.
ஃப்ரீயாக பேசினா தான் அந்த அண்ணன் நல்லா ஃப்ரீயாக பேசுவாங்க. தயங்குறாங்கல்ல அவங்கள்ட்ட பேசுறதுக்கு. நீங்கள் எப்படி பேச பேச தயங்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி பேசுகிறேன் சரியா?
சரி இப்போ நம்ம கதைக்கு வருவோமா?
என்ன கதை நம்ம கதை?
சரி அப்போ தான் என்னமோ சொன்னீங்களே, என்ன சொன்னீங்க? அதுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் கேட்க மாட்டேனா? என்ன வேலை?
அது என் ஆசையை நிறைவேற்றுற வரைக்கும் கேட்கலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன். அத்தை நீ சீக்கிரம் நிறைவேற்றிட்டியே, பிறகு என்ன குட் நியூஸ் சொல்லிட்டுலாம். இனிமேல் கேட்கணும்.
ஓ அப்படியா, சரி சரி. நான் ஒன்று சொல்லட்டாப்போ, இது என் மாமாவாக இருக்கட்டும் என்ன. அப்போ என்ன பண்ணுவீங்க? என்கிட்ட வந்து தான் ஆகணும்.
நந்தினி உனக்கு மூளை எவ்வளோ வேலை செய்தா?
சொன்னோம்ல ப்ளட்டு மிக்ஸ் ஆகிட்டல, அப்போ வேலை செய்யணும்ல.
எதுக்கு அரை மணி நேரம் இப்படிலாம் பேசுகிறேன்? இப்படிலாம் பேசுகிறதுக்கு யார் சொல்லி கொடுத்தான்?
சொல்லி கொடுக்கல மாமா, ஃப்ளோவில் வந்துட்டு விடுங்க.
ஃப்ளோவில் வரும் சும்மா.
சரி சொல்லுங்கள், அப்போ கேட்க மாட்டீங்களான்னு நான் சொன்னேன்.
நான் உனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கேன் சரியா?
என்ன சான்ஸ்?
குட்டி பொண்ணு என் கையில் தர்ற வரைக்கும் நான் கேட்பேன். சரி, அதுக்கப்புறம் கேட்க மாட்டேன். அதுக்கு நீ தான் பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம்
அது என்ன சொன்னீங்க? இப்போ இல்லை, எப்போவுமே கேட்பேன்னு சொன்னீங்க. ஏமாத்தாதீங்க.
அப்படி சொல்லியிருக்கலாம், ஞாபகம் வச்சிருக்கலாம். அப்புறம் என்ன கேள்வி? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். சரியா? என் முன்னாடி நான் என்ன சொன்னால் கேட்கலாம். இப்போ என் முன்னாடி சொன்னால் நான் கேட்கணும்ல.
என்னை விடக்கூடாதுன்னு முடிவில் இருக்கீங்களா என்ன? உங்கள் தங்கச்சிட்ட வீடியோ காலில் பேசுகிறோமே, அப்போமாச்சும் விடன்னு தோணுதா உங்களுக்கு? இப்படியே பிடிச்சி வச்சுட்டு பேசுவாவே?
நான் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த பார்த்தே எனக்கு தெரிஞ்சுக்குவா. என் தங்கச்சி சந்தோஷமாக இருக்கணும்ல. அவள் ஹாப்பியாக இருக்கா? தெரியுதா தெரியலையா உனக்கு?
தெரியுது.
அதுக்கு ஏங்க இவ்வளோ இழுப்பு?
ஆமாம், என்னை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா மாமா? முந்தி வச்சு எப்பத்துலேருந்து பிடிக்கும்?
ஏற்கனவே சொல்லிட்டல ரொம்ப பிடிக்கணும். வேறு என்ன? இதுக்கு முன்னாடி பிடிக்கும், இருந்தாலும் 10th தான் எனக்குன்னு முடிவு பண்ணுது.
நான் உங்கள்கிட்ட வந்து கேட்டு நிற்கிறேன், நான் தான் என்ன பிடிச்சிச்சா?
அதை தானே சொல்லிகிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன?
ஆமாம், என்னை லவ் பண்ணுறீங்கன்னு நீங்கள் எப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அதுவா வேண்டாம் விடு.
சொல்லுங்கள் மாமா. எப்போ மாமா?
அது சொல்ல முடியாது இந்த வீடு.
சொல்லி தான் ஆகணும். சொல்லுங்கள், மரியாதை சொல்லிடுங்க.
சொன்னால் ஏதாச்சும் நினப்பனா தெரியும் வீடு.
இனிமேல் நினைக்க வேண்டியது இருக்குது, சொல்லுங்கள்.
வேண்டாம், எனக்குன்னு ஒரு கெத்து இருக்குது, அதை விட முடியாது.
சொல்ல போகிறீங்களா இல்லையா? நான் தெரிஞ்சுக்கணும்.
நம்ம தெரிஞ்சு என்ன நினைச்சு பண்ண போகிறேன்?
மாமா எப்போ என்னை லவ் பண்ண ஆரம்பிச்சு தெரியணும்ல.
அப்படியா? நீ எப்போ கேட்கணும்? எப்போ கேட்க? கல்யாணம் முடிஞ்ச பிறகு கேட்டு என்ன பண்ண?
அதுக்கு மட்டும் நீங்கள் லவ் பண்ணுறது எனக்கு தெரியாது, சொல்லலைல்ல, அப்புறம் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்க?
நீ 10th படிச்சலாம், அப்போ ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா?
சம்பவமா? என்ன சம்பவம்?
நான் 10th படிக்கும்போது நான் டூர் போனேன், ஞாபகம் இருக்கா? அப்போ நான் என்ன படிச்சேன்னு ஒரு ஞாபகம் இருக்கா?
இப்போ காலேஜ் போனீங்களா நீங்கள்?
ம், போனேன்னா டூருக்கு போனேன். நீ ஒன் டே டூருக்கு போயிட்டு வந்தியா?
ஆமாம், நாங்கள் கன்னியாகுமரிக்கும் தொட்டி பாலத்துக்கு போயிட்டு வந்தோம்.
வரும்போது எப்படி வந்த?
எப்படி வருவாங்க? எல்லாரும் மூலம் தான் வந்தேன், அது கூட தான் வந்தேன்.
அட்டி வாங்க போகிறேன். ஐயோ கூட தான் வந்தேன். என்ன சுச்சுவேஷனில் வந்தேன்?
போவாங்க மாமா, அத்தெல்லாமா ஞாபகம் வச்சுருக்கீங்க?
அப்புறம் ஞாபகம் வைக்க மாட்டாங்களா?
அத்தை எதுக்கு ஞாபகம் வச்சுருக்கீங்க?
அப்போ தானே என் நந்தினி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என் மனசில் இருக்கான்னு.
அதனாலயா?
ஆர்டர் லூஸு அதனால இல்லை, இது எல்லா லேடிஸ்க்கும் இருக்கிற பழக்கம் தாங்க.
அப்புறம் ஏன் அப்படி சொன்னீங்க?
நீ ஒன் டேயில் வந்துட்டேன் அன்றைக்கி நைட்டு சுச்சுவேஷனில். ஆனால் நான் எத்தனை நாள் டூர் போனேன்? 3 நாள் போனேன்னா அதுக்கு அடுத்து 2 நாள். அந்த 2 நாள் நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஊருக்கு போனேன்னு தான் பேர், மைண்டு ஃபுல்லாக நீ தான் வந்துட்டுருக்க.
அப்படியா? எப்படி தெரிஞ்சீங்க சொல்லுங்கள்.
ஒரு முடிவு பண்ணிட்டெல்லாம் தெரிஞ்சுக்கோ. இவன் இங்கே நின்று என்ன பண்ணிகிட்ருக்கான்? டேய் துரை, டேய் எருமை ஒன்றை தாண்டா கூப்பிட்டுருக்கேன். டேய் துரை, டேய் எருமாடு, என்ன தேவை பேசிக்கிட்டு இருக்க கூப்பிட்றதுக்கு அதில் இல்லாமல்? என்னடா சொல்லு, என்ன இங்கே வந்து நின்றுருக்கே இதுக்கு தனியா? சும்மா தான்டா. என்னடா என்னாச்சு? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? உடம்புக்கெலாம் ஒன்றும் இல்லைடா, நல்லா தான் இருக்கேன். இங்கே வந்து தனியாக நிற்க சொல்லாமல் வந்துருக்கேன். நான் அங்கே காணும் தேடிட்டு இருக்கேன். என்னடா சொல்லு, ஏன் இப்படி இருக்க? வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா அம்மாக்கு? இல்லை, இனிமே தான் பண்ணணும். என்ன நீ பண்ணியா?
இல்லை, அப்பா பண்ணிச்சு, நான் எடுக்கல. எதுக்குடா? அப்புறம் ஃபோன் அடிச்சா எடுத்து பேசாண்டாமா? என்னன்னு தான் சொல்லி தொலையேன். என்னன்னே தெரிலடா, மனசு ஒரு மாதிரியாகவே இருக்குது. பிரியா டூர் போயிட்டு வந்திருப்பாளா நேற்று நைட்டு? வந்திருப்பாவையா? நீ பேசலையா நைட்டு? பேசுகிறேன்னு தான் சொல்கிறேன். அப்பா ஃபோன் அடிச்சிச்சு, நான் எடுக்கல. அதான் எதுக்கு எடுத்து பேசலை? இல்லைடா, நந்தினி மைண்டில் வந்துட்டே இருக்கா, என்னன்னு தெரில. கூப்பிட்ட மாதிரியே இருக்குடா, பிரியானே பிரியானேன்னு. என்ன எருமை சொல்லுத? டெய்லி உன்ட்ட வந்து கூப்பிட்றதுனால உனக்கு அதே நினப்பா இருக்கே என்ன? என்னமோ தெரிலடா, அவள் கூப்பிட்ட மாதிரியே தான் இருக்குது. நைட்டு தூக்கமே வர மாட்டேங்கடா, கூப்பிட்ட மாதிரியே தான் ஃபீலிங்காக இருக்குது. வா டூர் போனாலும் அங்கே ஏதோ கேட்குறதுக்கு எனக்கு தேடின மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. அட லூஸ் போயிட்ட. அவன் அங்கே ஜாலியாக சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்பான் நேற்று. அவன் ஞாபகமாக தான்டா இருக்குது, எதுக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அவ எப்போதும் வந்து கேட்டுகிட்டே இருக்கறனால அப்படி தோணுதோ? ஆமாம், டெய்லி கேட்கலாம், அப்புறம் நேற்று கேட்கல, அதனால தான் உனக்கு அப்படி தோணுதோ என்னமோ. இவ்வளோ நாள் ஒன்றுமே தெரிலடா. அவள் வந்து கேட்கும்போது கோவம் தான் வருது. எதுக்குன்னே தெரியல, ஏன்டா வந்து கேட்டுட்ருக்கா? டென்ஷன் ஆகுது எப்போ பார்த்தாலும். அதை போட்டா இங்கே போட்டான்ட்டு கேட்க தாண்டா செய்தா. இப்போ அதுக்கு என்ன? வீட்டில் பையன் இல்லைல்லடா, அவன் யார்கிட்ட கேட்பான்? அப்புறம் பிரியா உன்ட்ட தானே எல்லாத்தையும் கேட்கான். அதே மாதிரி தான் உங்ககிட்டே கேட்கல என்னமோ தெரியல. அவள் வேறு யாருமாடா அப்படி வந்து கேட்க போய் தாண்டா இப்போ என் மைண்டெல்லாம் டைவெர்ட் ஆகுது. என்ன சேருமாடு என்னன்னு தெரில, மைண்டு ஃபுல்லாக டிஸ்டர்ப் ஆகுது, எதுக்குன்னு தெரில. எங்கே பார்த்தாலும் அவள் குரல் தான் கேட்குது. பாம்போல மூஞ்சி வச்சுட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு பிரியானே பிரியானேன்னுக்கிட்டு. நைட்டு ஷார்ட்டுன்னு எழுந்திரிச்சிட்டு வந்துடுமா கூப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. வாச்சுடா, என்னடா இப்போ ஏக்கு இப்படி கேட்க? எப்போதுலேருந்து ஞாபகம் வருது உனக்கு? பகல ஒன்றும் தெரிலடா, இங்கே வந்த பிறகு தான் மைண்ட் டிஸ்டர்ப் ஆகுது, எதுக்குன்னு தெரில. வேறு என்ன தோணுது? நான் கதையை சொல்லிகிட்டு இருக்கேன், வேறு என்னன்னு கேட்டுட்ருக்கேன். ஏக்கு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும்னு சொல்லிட்டு இருக்கேன். வந்து கேட்குறது இப்போ கேட்கணும் போல தோணுதுடா. ரொம்ப சுத்தம். என்ன எருமாடு ஈவினிங்லேருந்து அதே தான்டா தோணுது. அவன் நேற்று ஃபுல்லாக கேட்கல பற்றியா வயசை என்னடா அப்படி தோணுதோ? ஜாலி முடிஞ்சடா நீ. இப்போ அரை வாங்க போகிற, ஏக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க? நந்தினியை பார்க்கணும் போல இருக்கான். பார்க்கணும் போல் கன்ஃபார்மாக தோணல, ஆனால் அவன் வந்து நின்று கேட்குறாளா, அதை பார்க்கணும் போல தோணுது. ரொம்ப இழுக்காத. ஏக்கு இப்படி இருக்குது? இவ்வளோ நாளாக ஒன்றுமே தெரில. வேற என்ன நந்தினி லவ் பண்ணுறியா என்ன? என்ன லூஸ் ஓளாருத? அப்புறம் இத்தனை நாள் நீ வீட்டிலே இருந்தால் வந்து கேட்டால் உனக்கு ஒன்றுமே தெரில. இப்போ நீ அவளை விட்டு தூரமாக வந்துட்டல இங்கே, அதனால் அவ்வளோ நினப்பாக இருக்குல்ல உனக்கு. திடீர்னு இவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்ததுனால அவள் கேட்டது கேட்காம இருக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். நீ லூஸ் மாதிரி எதையாவது சொல்லிட்டு இருக்க. நான் நேற்று சாயந்தரத்துலேருந்து கவனிச்சு தான் இருக்கேன் எருமை மாடு. நீ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு தான் இருக்க, எதுக்கு? நான் சொல்கிறேன்டா, அவள் கேட்குறத கேட்காம இருந்த மாதிரி எனக்கு கேட்டுகிட்டே இருக்கணும் போல தோணுது. கன்ஃபார்ம் தான். ஓ என்ன சொல்கிற? நீ லவ் பண்ணுற நந்தினியா? அது உனக்கு புரியுதா புரியலையா? அது இவ்வளோ நாள் கூட இருந்ததுனால வீட்டிலே இருந்ததுனால உனக்கு தெரியல. இப்போ திடீர்னு இங்கே வந்த உடனே அவளை நீ தேடுற. இவ்வளோ நாள் அந்த மாதிரிலாம் ஃபீலிங் வந்ததே இல்லையடா. கோவம் தான் வரும். போயாமல் வந்து வந்து நின்று கேட்க கேட்க என்ன செய்ய சொன்னால் கேட்க மாட்டக்கலாடா. வந்து கேட்காதானா வந்து நிற்பேங்க. நீ கேட்காதுன்னு சொல்லி வந்து கேட்கலா. அப்போ அவன் ஒன்று லவ் பண்ணுறாளா? அவளாவது லவ் பண்ணுறதாவது அது ஒரு கூமுட்டை, ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, எல்லாத்தையும் ஏன்ட்டு வந்து கேட்டுட்ருக்கு. அவள் லவ் பண்ணுறானா? அவள் நீ சொன்ன மாதிரி அங்கே கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ என்கிட்ட கேட்கலாம். அத்தை பையன்ட்டு என்கிட்ட வந்து கேட்டுட்ருக்கா. சரி அதை விடு. ஆனால் நீ அவ்வளோ லவ் பண்ணுறடா. அதான் எப்படி கன்ஃபார்மாக சொல்கிற எருமாடு. நான் அவன் திட்டினா வந்து கேட்க கேட்க எனக்கு எரிச்சல் தான் வரும். என்ன செய்ய, இந்த மாதிரி எண்ணமே என் மைண்டில் வரலடா. வராமல் தான் அவள் கேட்கணுங்கிறத கேட்கணும். இங்கேயோ என்னன்னு தெரியல. சாயந்தரம் வர மைண்ட் ஃபுல்லாக அவளே தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான். ஒன்றுமே யோசனை பண்ணவே முடியல. என்ஜாய் பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. வீட்டுக்கு போனால் சரியாயிரும். அது திடீர்னு இவ்வளோ தூரம் வந்ததுனால டெய்லி அவள் வாய்ஸை கேட்டுட்டு கேட்காம இருந்தோன்னு அது எப்படி தோணுது என்னமோ. அப்படியா? சரி வா, என்ஜாய் பண்ணுவோம். ஃபோட்டோ எடுக்கணும்ல வா. எல்லாம் கூப்பிடுதாங்க. வரலடா, இன்னும் மனசே இல்லை. ஃபோட்டோ எடுக்கணும் மனசில், ஒரு இடத்துக்கு வரதுக்கு மனசில். வீட்டு நான் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வரேன். மண்ணாங்கட்டி இப்போ தான் ஒரு மண்ணாங்கட்டி இல்லைன்னா அப்புறம் இங்கே தனியாக நிற்கங்க. ஏக்கு தனியாக நிற்க? பைத்தியமாடா நீ. அவளை தேடுதடா, அவள் நினப்பு அதிகமாயிட்டு உனக்கு. அவளுக்கு தான் தனியாக நின்று யோசிக்கங்க. நிறையா இருக்கடா. ஏன்டா எதுக்கு வந்து என்கிட்ட கேட்டுட்ருக்க இப்ப இப்படி? இன்றைக்கி நகத்தான் கேட்க ஒரு வருஷத்துக்கு மேலே கேட்டுட்டு தான் இருக்கா. ஏன் இவ்வளோ வந்து கேட்க சொன்னான்? வந்து கேட்குறக்கெல்லாம் என்னைய டிஸ்டர்ப் பண்ணுற பாரு. கன்ஃபார்ம் தான். ஏன் அடி வாங்காத போ. சரி நில்லு, நான் உனக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கொடுக்க இரு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு. என்ன பண்ண போகிற சொல்லி தொலை. இருடா வெயிட் பண்ணு. யாருக்கிட்ட கால் பண்ணுற? நந்தினிட்ட ஃபோன் கிடையாதுலாம். யார் ஃபோன் அடிக்க? அவட்ட ஃபோன் இருக்கா? நம்பர் வச்சுருக்கியா நீ? கன்ஃபார்ம் தான்டா, டவுட்டே வேண்டாம். கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்கு ஏறும் மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்கேன்? தெளிவாக சொல்லித்தொலை. அவகிட்ட ஃபோன் எல்லாம் நல்லாவே உனக்கு தெரியுது. பிறகு என்ன எந்த நம்பர் வச்சுருக்கேன்னு கேள்வி கேட்க, அவட்ட ஃபோன் இருக்கான்னு வேறு கேட்க என்ன? நீ ஏன் கேட்க நந்தினி பற்றி? இப்போ நந்தினி பார்க்கணும் பேசணும் அப்படி தானே உனக்கு தோணுதில்ல பேசணும் போல? அப்படி தான்டா தோணுது. இவ்வளோ தூரம் அதானே கேட்டுட்ருக்கேன் இரும்புடு. அப்புறம் இல்லை இல்லைன்னு சாதிச்சிட்ருக்கேன். எப்படி என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலடா. இரு கொஞ்சம் பொறுமையாக இரு.
ஹலோ பாலா.
ஆ ஏம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. நீ எப்படி இருக்க? துறை எப்படி இருக்கான்? சாப்பிட்டா ரெண்டு பேரும்?
ம் சாப்பிட்டேம்மா. அங்கே எல்லோரும் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்கும் ஐயா. துறைக்கு அப்போ ஃபோன் பண்ணிச்சான், எடுக்கவே இல்லையா? என்னாச்சு? ஏம்மா?
ஃபோனை சார்ஜ் போட்டு வெளியே போயிட்டோம்மா, அதான்.
சரி நல்லா இருக்கீல்ல?
சரிம்மா, நேற்று பிரியா நந்தினிலாம் டூர் போனாங்களா? போயிட்டு வந்துட்டாங்களா? எப்போ வந்தாங்க?
வந்துட்டாவே. ஏன் நேற்று 10 மணிக்கு வந்துட்டாவே நைட்டு. அது சொல்ல தான் அப்போ ஃபோன் அடிச்சிட்டு நீங்கள் எப்போ வருவீங்கன்னு கேட்கறதுக்கு அவன் ஃபோன் எடுக்கல. அப்புறம் உனக்கு ஃபோன் போக மாட்டேன்ட்டு.
ஏம்மா என்னாச்சு? அதை சொல்கிறதுக்கா கால் பண்ணீங்க?
இல்லையா, ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்கள் எப்போ வருவியா அப்படின்னு கேட்க தான் அப்போ ஃபோன் அடிச்சிச்சு.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்கள்.
துறைங்க துறை இருக்கானா?
இங்கே தாம்மா இருக்கான், சொல்லுங்கள்.
சரியா, ரெண்டு பேர்ட்டையும் மொத்தமாக சொல்லிடலாம்ல.
சரிம்மா சொல்லுங்கள். என்ன வேண்டாம் ஏம்மா என்னம்மா சொல்லுங்கள்.
தம்பி நீங்கள் எப்போ ஐயா வருவிய?
ஏம்மா நாளை கழிச்சு காலையில வந்துடுவோம்.
இல்லைம்மா, நீங்கள் எப்போ வரீங்கன்னு பார்த்தா நாலு குடிச்சிட்டு சடங்கு வைக்கணும்ல, அதுக்கு தான். ஆமாம் ஆமாம் கேட்க சொன்னோம்.
புரியலையம்மா, என்னாச்சு?
இது பிரியா நந்தினி டூருக்கு போயிருக்காருல்ல, நந்தினி அனுப்பாமே இருந்திருப்பாங்க. அங்கே போயிட்டு அப்புறம் வரும்போது தான் வந்ததுன்னு சொல்லுதாள்வ, நேற்று எனக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. உங்கள் வயசுக்கு வந்துட்டாமா.
என்ன எருமை பல்ல கட்டுது? கேடிச்சே கேட்கலையா அம்மா சொன்னது? சரிம்மா, அதுக்கு எதுக்கு நாங்கள் வரணும் இங்கே?
பின்ன நீ வரணும்ல, டைம் இல்லையா? நீ நம்ம தான் செய்யணும்.
அப்பாவும் நீங்கள் இருக்கீங்களா? பிறகு என்ன?
இல்லை எல்லாம் போக வேண்டாமா, ஓனே அங்கே வச்சுட்டு இங்கே எப்படி?
அம்மா, அதுக்கு நான் ஏம்மா வரணும்? நான் எதுக்குமா அங்கே?
வேறு யார் வீடுமா? நம்ம மாமா வீடு தானே, நம்ம தான் போகணும். வேறு யார் போவா?
சரிதாம்மா, செய்ய வேண்டிய மாதிரி நீங்கள் தானே செய்ய போறீங்க. நீங்களும் அப்பாவும் பிரியா இருக்கலாம், கூப்பிட்டு போக வேண்டியதுதானே.
மாமி நீங்கள் வந்தப்பறம் தான் தண்ணி ஊற்றணுன்ட்டான்.
அவள் எங்கே இருக்கா? நம்ம வீட்லையா?
நான் மட்டும் தான் வந்தாலும் நான் தான் கொண்டு அங்கே கொண்டு விட்டு வந்திருக்கேன்.
எப்போம்மா ஃபங்க்ஷன்?
நாளைக்கு காலைல தானே வருவீங்க, நான் அதுக்கு அடுத்த நாள் தான் வைக்கணும் 5 நாத்து.
32 பல்லு இப்போ தான் வெளியே இருக்குடா உனக்கு. சரிம்மா, நான் பிறகு பண்ணட்டா?
சரி பிறகு பண்ணுங்க.
எதுக்கு எருமை இப்போ பல்ல கட்டிட்டு இருக்க? இவ்வளோ தூரம் மாதிரி தொங்க வச்சுட்டு இருந்தா இப்போ நந்தினை பற்றி நியூஸ் வந்ததும் இருந்தாலும் பல்ல கட்டியாச்சு. இல்லை, இந்த மாதிரி சர்ப்ரைஸ் நான் எதிர்பார்க்கல. இப்போ லவ் பண்ணுறது ஒத்துக்கிறியா? பார்க்கணும் போல இருக்கா? இவ்வளோ தூரம் எதுக்குடா இந்த சீன் போட்ட நீ? ஏடா அம்மா இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் தோணுது. அதெல்லாம் நினச்சாலும் பார்க்க முடியாது. இனிமேல் கடை எதுக்குடா அப்படி சொல்லுது? பின்ன இனிமேல் எப்படி வருவா வீட்டுக்கு? வரமாட்டா. வீட்டிலலாம் வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டான் உன்ட்ட பெர்மிஷன். என்னடா சொல்லுத? வரமாட்டாடா இனிமே வீட்டுக்கே வரமாட்டாடாடா. வருவா வீட்டுக்கான கொஞ்ச நாளைக்கு அனுப்ப மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு பிள்ளைகள் எங்கே வெளியே வருது? வீட்டை விட்டு வராதவெல்லாம் பிரியால வெளியே அனுப்பவே இல்லைலாம் அம்மா. ஆமாம், பிரியா வெளியே அனுப்பவே இல்லையா? நந்தினி வரமாட்டாதான். நம்ம போய் பார்ப்போமா? பார்க்க விடுதவ நம்ம பார்க்கக்கூடாதுதான் வெளியே அனுப்பாமல் வைக்கவ, அப்புறம் நம்ம போய் பார்க்கணுமா? ஏ அப்போ எப்படி தான் பார்க்க விட? ஃபோனும் கிடையாதவ. பைத்தியம் முத்தி போச்சு போ உனக்கு. ஒன்று பண்ணுவோமா, நம்ம போவோம்ல ஃபங்க்ஷனுக்கு. போகும்போது நந்தினி என் ஃபோனை கொடுத்துருமா? உன் ஃபோன்லேருந்து என் ஃபோன் கால் பண்ணி பேசுவோம். என்னன்னு சொல்லி கொடுப்பேன், லவ் பண்ணுறேன்னு சொல்லுவியோ? அது வேறு எப்படிடா சொல்ல முடியாடா? இப்பவுமே சொல்ல முடியாடா. அவள் என்ன செய்வான்னு யாருக்கு தெரியும்? மாமான்னு சொல்லி கொடுத்தானா அவ்வளோதான் கதை, கந்தலாகி போயிடும். அப்புறம் ஃபோனை கொடுப்பேன்னு தைரியம் வச்சுருந்தா லவ் பண்ணாலும் பரவாயில்ல, கொடுத்தா பத்திரமா வச்சுக்குவா, பேசுவா. அவள் ரியாக்ஷனே தெரியாது. அப்போ என்ன பண்ண? வெளியே அனுப்புகிற வரைக்கும் பார்ப்பேன்டா, கொஞ்சம் பொறுமையாக இரு. இத்தனை நாள் பார்க்காம எப்படிலாம் இருக்கா? எதுக்குடா இப்படி புலம்புதா இப்போ? இதுக்கு மட்டும் கேட்டதுக்கு தெரில தெரில கோவம் வருதுன்னு. உண்மையாலுமே இந்த மாதிரி ஃபீலிங் எனக்கு இல்லைடா. ஒரு நாள் கூட அவட்ட அப்படி ஃபீலிங் வந்ததே கிடையாது. இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் அம்மா வேறு இப்படி சொன்னாங்களா? அதான் அவளை பார்க்கணும் போல தோணுது. ஆமாம், கால் பண்ணுவோமா? ஏய்க்கு பாப்பா கால் பண்ண சொல்லுங்க. நந்தினி பேசுகிறாளான்னு பார்ப்போம்டா. நான் அப்பாவே ஃபோன் அடிக்காம போனேங்க. என் ஃபோன் இங்கே ஃபேனில் தான் இருக்குது, சைலண்டாக இருக்கான்னு மாத்திரலையா. ஹலோ, எப்பா எப்படிப்பா இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம்டா. நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கியா? டூர் போனியா, எப்படி இருக்குது? இப்போ உங்கள் மருமட்டை கேளுங்க, டூருக்கு வந்தாங்களா எப்படி இருக்குன்னு, என்ஜாய் பண்ணுறானான்னு கேளுங்க. சும்மா இருடா, மாமாட்ட மாட்டி விட்றத. மாமா எப்படி இருக்கீங்க? எங்கடா போயிருக்கீங்க?
மைசூர். சரிதான்டா, சூப்பர்டா, என்ஜாய் பண்ணிட்டு வா. எப்போ வருவ? ஏமாம்மா நாளை கழிச்சு காலைல. நந்தினி நேற்று டூருக்கு போயிட்டு வந்தாடாடா, பெரிய மனுஷன் ஆயிட்டாடா. தண்ணி ஊற்றணும், நீங்கள் எல்லோரும் வந்தப்பறம் தான் ஊற்றணும். நீ வேற இந்த நேரம் பார்த்து டூருக்கு போயிருக்க. உடனே பல்லெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும் இவனுக்கு. அம்மாவும் அப்பாவும் இருக்காவல்ல, அப்புறம் என்ன? டேய் ஏன் மருமகன்டா நீ இருக்காண்டம்மா.
எப்பா
சொல்லுமா, என்ன வேணும்?
எப்பா அம்மா எங்கப்பா? வர சொல்லுங்கப்பா.
நான் வர சொல்லுதான் அவளை. டேய் ரெண்டு பேரும் வந்தோடனே வீட்டுக்கு வாங்க. ம் சரி மாமா. சரி போம்மா, வெளியே போகண்டா, ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போவோம். நந்தினிக்கு கிஃப்ட் வாங்கி கொண்டு கொடுக்க போறியா? சொல்ல போறியா நீ லவ் பண்ணுறேன்னு? அது சொல்ல முடியாது. அவள் என்ன மைண்டில் இருக்கானே தெரில. நான் மாமாட்ட அடி வாங்கி சொல்லிட்டேன், என்ன கொடுக்க மாட்டேன்டா, வாங்கி வைப்போம். இது என்ன கொடுக்கணும்னு தோணுதா அன்னைக்கு கொடுப்போம். அவள் என்னை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சால் அதுக்கப்புறம் கொடுப்போம். எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுப்போம். அப்புறம் எதுக்கு இப்போவுமே வாங்கிட்டு போகிறேன்? நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா, அதனால் வாங்கணும்ல அவளுக்கு. எதுக்கு சந்தோஷமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? என் நந்தினி நான் இன்றைக்கி தானே புரிஞ்சுக்கிட்டேன் லவ் பண்ணுறேன்னு, அதுக்காக. சீஸ் my sweet ஹார்ட்டா. ஏஞ்சலுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போகணும்லடா, வாங்கிட்டு போவோம். ஸ்வீட் பிளேஸ் எங்கே வச்சு ஃப்ரீயாக வச்சுருக்க பாரு. புரிஞ்சுக்கிட்டா சரிதான்ப்பா. Nandini I love you Nandini. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல, அப்பா ஃபோன் பண்ணியிருக்கும்போது. நீ மாவட்ட அறவையும் கொடுக்கறே புரியாது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டா. வா ஃபோட்டோ எடுப்போம். இதை நீ நேரத்தே இதை கேட்டிருக்கலாம்டா. அதுக்கேண்டா இவ்வளோ தூரம் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருந்த? இதில் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன்டா. இதை மட்டும் ரெண்டு ஹார்ட் நியூஸ்டா. என்ன நந்தினி புரிய வச்சதும் இங்கே தான். அதே மாதிரி அவளுக்கு ஒரு குட் நியூஸ் அது. எப்படா நாளைக்கு முடியுன்னு இருக்குடா. நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், லவ் பண்ணுறதெல்லாம் சரிதான். அவள் ஏற்றுக்கிடுவாளா ஏற்றுக்குவாளான்னு தெரியலையே. வேறு ஏதாச்சும் அவட்ட சொல்லி சரின்ட்டு என்னடா செய்வேன்? இனிமேல் நமக்கு என்ன வேலை? ஃபாலோ பண்ணுறது தான் வேலை. எவனாட்டம் அவட்ட போய் பேசட்டும், தோலை உரிச்சிருந்தான் இருந்தால. ஷீஸ் my ஒய்ஃப்டா. எப்பாடா. ஆ தேங்க்ஸ்டா. எதுக்குடா? இல்லை கொஞ்சம் குழப்பத்தில் தான் இருந்தேன், எதுக்கு அவளை பார்க்கணும்னு தோணுது, அவன் நினப்பு வருதுன்ட்டு நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணி இங்கே கூட்டு வரணும்டா ஒரு நாள். சாரி தான், பிளான் பண்ணுறதெல்லாம் இருக்கட்டும். முதல்ல அவள் கல்யாணம் பண்ணதுக்கு சம்மதிக்கணும்ல. என்ன பண்ணால் என் வழிக்கு வருவான்னு எனக்கு தெரியும். நான் வழிக்கு வர வைக்கணும் இல்லையேன்னு மட்டும் பாரு. அவளாம் வந்து என்கிட்ட சரண்டர் ஆகிறாளா இல்லைன்னு மட்டும் பாரு. அது வரைக்கும் நான் அவளை லவ் பண்ணுறேன்னு சொல்லவும் மாட்டேன், காட்டிக்கவும் மாட்டேன். பைத்தியம் வந்து கேட்டுன்னே ஆளை இழுத்துட்டு பாரு. என்ன இப்படி குப்புற விடுவான்னு எதிர்பார்க்கலடா. உள்ள வச்சுட்டாலே வந்தாங்கச்சி. யாரும் என்கிட்ட நெருங்க விடாமல் வச்சிருந்தேனடா, இப்படி கவுத்துட்டாலே என்ன? சரி புலம்பாத இரு, இன்னும் ஒரு நாள் தான், நாளை கழிச்சு போய் பார்த்துடலாம் நந்தினி. ஆனால் இந்த டூருக்கு வராட்டாலும் நான் புரிஞ்சிருக்க மாட்டேன்டா அவளை.